துலாம் ராசி. துலாம் ராசிங்கிறது சனீஸ்வரனுடைய உச்ச வீடு. துலாம் ராசிங்கிறது சனீஸ்வரனுக்கு நட்பு கிரகமான சுக்கிரனுடைய வீடு. அப்போ துலாம் ராசி நேயர்களுக்கு கடந்த காலத்தில் குரு பலம் நன்றாகவே இருந்தது, அதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அந்த குரு பலத்தோட இந்த சனீஸ்வருடைய வக்கரம் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் பார்க்கும் பொழுது, அப்போ நீங்கள் என்ன நடப்பீங்க? இருப்பதோடு பழகு, அதுதான் உனக்கு அழகு. இல்லாததை நினைத்து காலத்தை வீணாக்காதே, இருப்பதை வைத்து கொண்டு போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்ற பழமொழிக்கேற்ப என்ன தப்பு பண்ணாலும் இந்த துலாம் ராசிக்கு பிடிக்காது. யார் தப்பு பண்ணா? நீங்க தப்பு பண்ணா. துலாம் ராசிக்காரவங்க தப்பு பண்ணாலே அவங்களுக்கு பிடிக்காது. அப்ப நான் தப்பு பண்ண உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்ப துலாம் ராசிக்கு சொல்லும் போதே நான் எப்படி சொல்லணும்? நீதியோட நெறியோட நெறிமுறையோட, நீதியோட நெறியோட நெறிமுறையோட விளக்கத்தோட அறிவோட பகிர்ந்து தெளிந்து பயந்து உங்களுக்கு சொல்லணும். அதுதான் தர்ம ரீதி. எல்லாரும் சொல்றாங்க சனி வக்கரத்தை எல்லாரும் தான் சொல்றாங்க. நமசிவாய சாமி சொல்லும்போது வித்தியாசம் இருக்குன்னு இல்லையா? எனக்குன்னு ஒரு தாக்கம் இருக்கும் இல்லையா? அப்ப என் நேயர் பெருமக்களுக்கு அது போய் சேரணும்ல. அவர் சொல்றது தாண்டா நமக்கு சரியுது அப்படின்னு சொல்லணும்ல. இப்ப துலாம் ராசி நேயர்களுக்கு சுக்கிரன் போது சனீஸ்வரன் நட்பு கிரகம், நெருக்கமான கிரகம். அப்ப அந்த கெடுபலனை கொஞ்சம் கொடுக்கத்தான் செய்வார். கெடுபலனை கொஞ்சம் கொடுக்கத்தான் செய்வார். அப்ப கெடுபலனை எந்தெந்த வகையிலெல்லாம் கொடுப்பாரு? அப்போ உங்களுக்கு என்ன தொழில், உங்க ராசியில என்னென்ன நட்சத்திரம்? சித்திரை மூன்று நான்கு, சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று. சித்திரை பெரிய பெரிய ஆளுகளா இருக்காங்க பாருங்க. அதுலேயும் பாருங்க பெரிய பெரிய ஆளுகள், நீதிமான் தான், தப்பே பண்ணாத ஆள் தான். ராகு சுவாதி நட்சத்திரம் தான், சதயமும் சுவாதி தான், ராகு தான். ஏன் அங்கே திருவாதிரையும் ராகு தான். அது எப்படி சுவாமி தப்பு பண்ணாதுன்னு சொல்றீங்க அப்படின்னா, தப்பு பண்றதுக்கான வழிமுறைகளை தெரியாத தசாபத்தி. அதனாலதான் ராகு போல் கொடுப்பாரும் இல்லை, கேது போல் கெடுப்பாரும் இல்லை. ராகு போல் கொடுப்பாரும் இல்லை. தப்பு பண்ண அவர் எப்படி கொடுப்பார்? தண்டிக்கப்படுறதுக்கு ஒரு ஆள், தண்டனை கொடுப்பதற்கு ஒரு ஆள்.
அப்ப அந்த செயல்படுத்துறது எந்த விதத்துல செயல்படுத்துறாங்க, அவங்க எந்த நல்லது கெட்டதுல எப்படி போறாங்க, பாவம் பழிக்கு போறாங்க, அதுக்கு ஒரு ஆள். அப்ப வெவ்வேறுபட்ட குணங்களை கொண்ட கோள்கள் இருக்கிறதுனாலதான் நம்ம எல்லாம் பயந்துட்டு இருக்கிறோம். ஏய் அங்கே போகாதடா சனீஸ்வரர் இருக்காரா, ஏய் அங்கே போகாதடா கேது இருக்காரா, அங்கே போகாதடா ராகு இருக்காரா, பாவிடா அவர் நல்லா கொடுப்பாரா, நம்ம மோசமானவரா, பாம்புடா. அந்த பய உணர்வுலாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது, மனிதனுடைய மனத்தை கண்ட்ரோல் பண்ணுறது. பாம்புன்னு சும்மா ஓடுறாரு பாம்பு இல்லை, மனத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் அதை வச்சிருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட துலாம் ராசி இந்த தொழிலில் ஜவுளியாக இருந்தாலும் சரி, பேக் இருந்தாலும் சரி, விவசாயம் பண்ணாலும் சரி, இம்போர்ட்டாக இருந்தாலும் சரி, எக்ஸ்போர்ட்டாக இருந்தாலும் சரி, வெளிநாடாக இருந்தாலும் சரி, உள்நாடாக இருந்தாலும் சரி, பெண்கள் சம்பந்தப்பட்ட எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக நூற்றி நாற்பது நாட்கள் கொஞ்சம் கவனமாக ஒரு நூற்றி நாற்பது நாட்களுக்கு கவனமாக இருக்கணும். அப்படி இருந்தால் இந்த சனி வக்கரத்தை அப்படியே மூவ் பண்ணி நீங்கள் கொண்டு வந்துடலாம். உங்கள் தசா பற்றி உங்கள் வயசு, உங்கள் தசா பற்றி உங்கள் வயசு. இப்போ துலாமில் வந்து சுக்கிர திசை, சூரிய திசையில் சுக்கிர புத்தி நடந்தால் சூப்பராக இருக்கும் நூற்றி நாற்பது நாளைக்கு. சனி வக்கரம், நட்பு கிரகம் சுக்கிரனுக்கு, அப்போ கெடுதி நெகட்டிவ். சூரியனுக்கு சுக்கிரன் ஜென்ம பகை நடக்கிறது, சூரிய திசையில் சுக்கிர புத்தி, லக்கணம் இன்னும் சிம்ம லக்கணம் அப்படியே வச்சுக்கோங்க, இன்னும் சிம்ம லக்கணம். அப்போ இப்படிலாம் இருக்கும் பொழுது அப்போ உங்களுக்கு இந்த நூற்றி நாற்பது நாளுக்கு எப்படி இருக்கும் லக்கு? யாருனால்? சூரியனால். சுக்கிரன் கிடையாது, சனி கிடையாது, சூரியனுடைய திசையாக இருக்கணும், சூரியனுடைய லக்கணமாக இருக்கணும். அப்படி இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவ் இருக்கும், இல்லைன்னா நெகட்டிவ் தாட் எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து வரும், மறந்துடாதீங்க. அதே நேரத்தில் குரு வக்கரம் ஆயிடுச்சுல, பதினஞ்சு பத்துலேருந்து குரு வக்கரம் போது துலாமுக்கு மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய ஏற்றம், மிகப்பெரிய செல்வம், மிகப்பெரிய இம்ப்ரூவ்மெண்ட். ஏன்னா குரு வந்து சுக்கிரனுக்கு பகைக்கிரகம். அப்போ அதனுடைய எதிரடியாக நடக்கும் பொழுது துலாமுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வாய், நல்ல ஒரு வழியை திறந்து விடக்கூடியது, விழி பார்த்து வழியை திறக்கக்கூடிய நேரம் குரு வக்கரம் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மனசுல பதிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக துலாமுக்கு வந்து கடந்த காலத்துல குரு பெயர் குருபலம் இருந்தது. இப்போ ராசிக்கு எட்டுல இருக்கார், அவருக்கு ராசிக்கு எட்டுல இருக்கார். அப்ப எட்டுல இருக்கும்போது கொடுக்கல் வாங்கல், அணுகுமுறை, போக்குவரத்து முறை, செயல்முறை, செயல்பாட்டு முறை எல்லாம் கவனமா இருக்கணும். எல்லாத்துலையும் செயல்பாட்டு முறையெல்லாம் கவனமா இருக்கணும். அடுத்து கவனமாக இருந்தால் தான் என்ன பண்ணணும், நிச்சயமாக இந்த துலாம் வந்து சனியினுடைய வக்கரத்தை கூட்டினாலும் குருவனுடைய வக்கரத்துல சில நன்மைகளை கொடுப்பான். குருனுடைய வக்கரத்துல நன்மைகளை கொடுத்து ஆகணும்.
அதுதான் விதி. அப்போ அங்கே இருக்கிறது என்னென்ன நட்சத்திரம் இருக்குன்னு பாருங்க. சித்திரை மூன்று நான்கு ஒரு தடவையாவது திருவாரூர்ல இருக்கக்கூடிய கமலாம்பிகை சமேதர சாயரட்ச நாயகன், ஆரூர் அரசன், தில்லைவாழ் அந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன், திரு நீலகண்டத்து குயவனார்க்கும் அடியேன், இல்லையே என்னாத எளியோர்க்கும் அடியேன். இல்லேன்னு சொல்லாத ஒரே தெய்வம் அவர்தாயா. இல்லே இல்லை ஐயா, அவர் குருகுலத்துல இல்லேன்னு சொல்லக்கூடாது, எதுவுமே இல்லைங்கிற வார்த்தை வரக்கூடாது, இல்லை என்ற வார்த்தை இருக்கக்கூடாது, அதை எழுதணும். இல்லை என்ற வார்த்தை இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட தெய்வம் ராஜதுர்க்கை, திருவாரூர்ல இருக்கக்கூடிய ராஜதுர்க்கையை ஒரு முறை சென்று வழிபாடு பண்ணுங்க. ராஜதுர்க்கையை ஒரு முறை வழிபாடு பண்ணுங்க. சித்திர நட்சத்திரத்துக்கு அது ஜென்ம. பெரும்பாலும் நேயர் பெருமகளுக்கு பணிவோடு செல்வது அந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு நீங்க தரிசனம், ஜென்ம நட்சத்திரத்துக்கு வழிபாடு, ஜென்ம நட்சத்திரத்துக்கு பிராயச்சித்தம், ஜென்ம நட்சத்திரத்துக்கு சாங்கியம், ஜென்ம நட்சத்திரத்துக்கு பரிகாரம். இதை விட என்ன வேணும்? அதை செய்யுங்க, அதை பண்ணிட்டு வாங்க. சித்திரை சுவாதி சனிக்கிழமை சுவாதி நட்சத்திரத்தோடு இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாருக்கு ஒரு ஹோமம். சனிக்கிழமை சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரர் திருவானைக்காவில் எழுந்தருளில சனீஸ்வரருக்கு ஒரு ஹோமம், ஒரு பாராயணம், ஒரு வழிபாடு. அதுக்காக எல்லாருமே ஹோமம் பண்ணாலும் முடியாது. ஒரு பாராயணம், ஒரு வழிபாடு, அதை செஞ்சுக்கிட்டோம். அப்படி செய்யும் பொழுது அந்த தாக்கங்கள் குறையும். அப்படி செய்யும்போது அந்த தாக்கங்கள் குறையும். சுவாதி ஜட்ஜ்மெண்ட்டுங்க, அந்த இடமே ஜட்ஜ்மெண்ட்டு, நீதிமான். அடுத்து விசாகம் குரு. விசாகம் ஒரு முறையாவது திருச்செந்தூர், ஜென்ம நட்சத்திரம் என்று பத்து தடவை திருச்செந்தூர் போவீங்க, அது எனக்கு பலன் இல்லை. உங்க நட்சத்திரத்துக்கு போனால் அதுக்கு கொஞ்சம். ஆனால் அந்த நேரத்தில் வீட்டில் போக முடியாது. கரெக்டு தான் நீங்கள் சொல்றது எல்லாம். ஒரு தேதியை குறிப்பிட்டு சொல்றத ஒரு தேதியை குறிப்பிட்டு சொல்றதுல எனக்கு முக்கியம் இல்லை. என்னை பொறுத்தவரையில், அடியனை பொறுத்தவரையில், உங்களை சிவபெருமானோ, உங்களுடைய பெருமாளோ, உங்களுடைய ஏழுமலையானப்பனோ, உங்களுடைய குருவாயூரப்பனோ, உங்களுடைய திரு திருச்செந்தூரில் திருச்சீரலைவாயில் எழுந்தருள்ள எம்பெருமானோ கூப்பிட்டா தான் நீங்கள் போக முடியும். அதுதான் என்னுடைய கணக்கு. எப்போ வேணாலும் நீங்கள் போய் தரிசனம் பண்ணிக்கலாம். ஆனால் திருச்செந்தூர் போகணும். விசாக நட்சத்திரத்துக்குரியவங்க திருச்செந்தூர் போகணும், மறந்துடாதீங்க. அப்படி போய் வந்தால் ஒரு நல்ல ஒரு நிச்சயமாக ஒரு நல்ல வழிகாட்டுதல் இருக்கும். இந்த குரு பயிற்சி, குரு வக்கரமும் கொடுக்கும், சனி வக்கரம் கொஞ்சம் கெடுக்கும்.